பெரியாருடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு கமாவுக்கும் ஒரு புல் ஸ்டாப்புக்கும் அர்த்தம் இருக்கு. ஒரு வார்த்தை அவரை விட வெளிப்படை யார் வாழ்ந்திருக்க முடியும்? என்னை பெரியாரை போய் குறை சொல்லுகிறார்கள். எனக்கு தெரிந்து இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே சொல்லுகிறேன். இருக்கிறத எவனா சிலக்க விரும்புவானா? என்கிட்ட ஒரு கார் இருக்கு, நான் ரொம்ப நேரம் பயணிக்கணும்னால ஒரு விலை உயர்ந்த கார் வச்சிருக்கேன். அதை ஒரு நாள் கேட்டால் எழுநூறு கொடுத்துருவேன், சொந்தமாக கேட்டால் கொடுத்துருவேனா? என்கிட்ட ஒரு பெரிய வாட்ச் இருக்கு, நல்ல வாட்ச், ஃபாரின் வாட்ச். மகேஷ் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, அண்ணன் ரொம்ப நல்லா இருக்குண்ணா, உடனே கட்டி கொடுத்துருவேனா? கொடுக்க மனசு வராது. ஏன் பெரியார் இவ்வளவு காலம் நிற்கிறார்? அவருக்கு என்ன சிறப்பு என்ன? நான் இன்னொரு படி மேலே சொல்லுகிறேன், அம்பேத்கர் சிந்தியது சிந்தியதை விட எழுதியதை விட இன்னொரு எழுத முடியாது, சிந்திக்க முடியாது. ஆனால் அம்பேத்கருடைய தத்துவம் இருக்கிறது, அந்த தத்துவத்திற்கு பின்னால் ஒரு இயக்கம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? பெரியாருக்கு இருந்ததை போல ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு அம்பேத்கருக்கு இல்லை. ஒரு தனி மனித தத்துவ தேடலோடு இந்த மண்ணிலே மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி காட்டிய பெருமை அம்பேத்கருக்கு உண்டு, நான் மறுக்கவில்லை. ஆனால் அம்பேத்கருக்கு பின்னால் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு செல்வதற்கிற இயக்கம் எது? எல்லாரும் போட்டுக்கிறான், நம்மளும் மானம் போடுறோம், பிஜேபியும் போடுறான். அம்பேத்கரை சொல்லாம பொழப்பே ஓட மாட்டேங்குது. ஆனால் உள்ளபடியே அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை கொண்டு செல்வதற்கென்று ஒரு தனி அமைப்பு உண்டா? அங்கதான் அம்பேத்கர் தோற்று போகிறார். பெரியார் எங்கே வெற்றி பெறுகிறார் என்றால், தன்னிடம் இருந்த எல்லா பெருமிதத்தையும் தானாக இழந்தவர் இந்த சமூகத்திற்கு. ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுலேயே எங்க தாத்தா இன்கம் டேக்ஸ் கட்டினார். வருமான வரித்துறைனா என்னன்னே தெரியாது நமக்கு. நான் வக்கீலான பிற்பாடு தான் செக் புக்கே பார்த்தேன். அந்த செக் புக்கை கொண்டு போய் கொடுத்தா எங்க அம்மா கொண்டு போய் பூஜை பண்ணிச்சு, நம்ம வீட்டில் செக் புக்லாம் வந்துருச்சேன்னு. இப்போ எல்லா வீட்லையும் செக் புக் வந்துருச்சு. இப்போ என் பொண்ணு எல்லாமே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் தான். அது அங்கே சாப்பிட்டா எனக்கு இங்கே மெசேஜ் வருது, எந்த ஹோட்டலில் சாப்பிடுன்னு வருது பில்லு. ஏன்னா கார்டு அந்த மாதிரி இருக்குது லண்டனில். இவ்வளோ வளர்ந்துட்டோம். ஆனால் அன்றைக்கு என்ன நிலைமை? இவ்வளோ வசதிகள் இருந்ததா? இல்லையே. அப்போ இந்த பயண ஓட்டத்தில் நாம் எங்கே நிற்கிறோம், எங்கே போக போகிறோம் என்ற உணர்வு நமக்கு வேண்டாமா? அப்ப பெரியார் எங்கே வெற்றி பெற சொல்ல வந்தேன்னு சொன்னா, எதை இழந்தாருன்னு சொன்னா, இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே இல்லாத ஒரு பெருமை பெரியாருக்கு எங்கே இருக்கிறது என்றால், பிறக்கிற போது ஜாதியால் உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்பட்ட ஒரு ஜாதியில் பிறந்தார். அன்னைக்கு நாயுடு நாயக்கர்னா ஒரு பெரிய ஜாதி தான், ஐயர் வேணா தூர போமா, ஆனா இருக்கிற ஜாதியில கொஞ்சம் பெரிய ஜாதி. அப்போ உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்பட்ட ஜாதியில் பிறந்து அந்த சாதியை தூக்கி எறிந்து விட்டு தாழ்த்தப்பட்டவனுக்கும் கடையிலே இருக்கின்ற பறையம் பள்ள சக்கல் உள்ளிட்ட எல்லாருக்கும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பெருமை பெரியார் உண்டு. அப்ப இருந்ததை இழந்தார். இன்கம் டேக்ஸ் கட்டினார். எல்லாத்தையும் இந்த சமூகத்துக்கு எழுதி வைத்து விட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா பொறுக்கி அதையெல்லாம் காலேஜாக கட்டி கல்லூரிகளாக மாற்றி இந்த சமுதாயத்திற்கு உழைத்தவர் பெரியார். அப்ப இருந்த பணத்தை விட்டு கொடுத்தார், இருந்த ஜாதி பெருமையை விட்டு கொடுத்தார்.
ஆண் என்கின்ற அந்த பெருந்தன்மை இருக்குல்ல, பெருமை இருக்குல்ல, அவரே சொன்னார், நான் ஒரு காலத்தில் மைனராக இருந்தேன், தாசி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். ஆணாதிக்க சமுதாயத்தில் ஒருவனுக்கு எத்தனை தாசிகள் இருக்கிறது என்று பெருமை. அன்னைக்கு ஒரு ஏட்டையாவுக்கு மூணு பட்டம் இருக்க மாதிரி, அவர் ரெண்டு வீடு இருக்க சின்ன வீடுமா, வில்லு வண்டியில் போவான். இதெல்லாம் ஆண்களுக்கு இருந்த பெருமை. அப்ப பிறப்பால் ஒரு ஆணாக பிறந்து அந்த ஆண்மையை தூக்கி எறிந்து விட்டு பெண்ணுக்காக உழைத்த ஒரு தலைவன் பெரியார். இந்த மூன்று அடையாளங்களும் தன்னை பார்த்து பெருமிதம் கொள்ள வேண்டிய ஒன்றை இழந்துவிட்டு எல்லா அடையாளங்களும் துறந்து மனிதன் என்கின்ற ஒரு அடையாளம் எனக்கு போதும், மனிதனுடைய சுயமரியாதைக்காக வாழ்வதுதான் என் வாழ்க்கை என்று சொன்ன ஒரு தலைவன் தந்தை பெரியார். அதனால் தான் அந்த தத்துவம் இன்னமும் நிற்கிறது. அந்த தத்துவத்திற்கு பின்னாலே ஒரு அமைப்பு இருந்த காரணத்தினால் தான் இன்றைக்கும் அந்த தத்துவம் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? நான் எப்பவுமே பெரியாரை பற்றினா மூணே மூணு வரியில முடிச்சிருவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒன்று சொல்றார், நாற்பதுல ஒன்று சொல்றார், ஐம்பத்தி ஏழுல ஒன்று சொல்றார். முப்பதுல அவர் எடுத்த எடுப்பு என்ன தெரியுமா? தமிழர்கள் தங்களை தமிழர்களாக உணர வேண்டும் என்று சொன்னால், தமிழர்கள் தங்களை தமிழனாக உணர்ந்து சூத்திர பட்டத்தை, பஞ்சம பட்டத்தை, பிறவி இழிவை ஒழிய வேண்டும் என்று சொன்னால், தமிழர்களே எல்லோரும் இந்து மதத்தை விட்டு வெளியே வாருங்கள். இது முப்பது. நாற்பதுல என்ன சொன்னார்? உங்களுடைய தரித்திரமும் ஏழ்மையும் ஒழிய வேண்டுமானால் சாதியை விட்டு ஒழியுங்கள். ஐம்பத்தி ஏழுல சொன்னார், பிறவியினால் ஏற்படுகின்ற சாதியை ஒழிக்கவும் ஒரு காரணம், பனியா பார்ப்பன கும்பலுக்கு அடிமைப்பட்டிருக்கிற இந்த நாட்டை சுயராஜ்யம் உள்ள ஒரு நாட்டாக மாற்றி தமிழ்நாட்டை மீட்டெடுத்து தமிழ் தனித்தமிழ்நாடு எட்டவும், இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் என் உயிர், உடல், பொருள், ஆவி அத்தனையும் நான் இழந்திருக்கிறேன். அதற்காகத்தான் இன்றைக்கு நான் சிறை செல்கிறேன் என்று போலீஸ் வண்டியில் ஏறும்போது நான் சிறை செல்கிறேன், இதற்காக போய் வருகிறேன், வணக்கம் வணக்கம் வணக்கம், இதுதான் என்னுடைய கொள்கை என்று முழங்கிவிட்டு சென்றவர் பெரியார். அப்ப இத்தனை தடைகளையும் தாண்டி அந்த ஒரு மனிதர் கொண்டு வந்த இயக்கத்தினுடைய தத்துவத்தை அரசியலிலே அண்ணா கொண்டு வந்தார், அதை kalaignar நிறைவேற்றினார். இன்றைக்கு நாம் எல்லோரும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.